எப்போது புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் இறப்பார் என்று எண்ணிக்கொண்டு அம்மா அவர்கள் காலமானதுக்கு பின்னால் பழனிசாமி அவருடைய சுயரூபத்தை காண்பித்தார். இரும்பு தடி கொண்டு எங்களை தாக்குனாங்க. அதற்கு முன்னாலே தலைமை கழகத்து உள்ளே போய் குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க லேடிஸில் வைத்து. இதுதான் அன்னைக்கு நடந்தது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சித்தி சிக்கி சிதறுண்டு அதல பாதாளத்தில் கொண்டு தள்ளிய பெருமை எடப்பாடி பழனிசாமியை சார். சிவகங்கை மாவட்டம் எனக்கு கல்லூரியில் படிப்பதற்கு இங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் உங்களில் ஒருவனாக இந்த பகுதியில் வலம் வந்திருக்கிறேன் என்பதனை இந்த நேரத்தில் நினைக்கின்ற பொழுது மிகவும் பெருமையாக இருக்கிறது. நம்முடைய அருமை சகோதரர் அசோகன் அவர்கள் இந்த தர்ம யுத்தம் துவங்கிய போது முதல் முதலில் தர்ம யுத்தத்திற்கு ஆதரவாக நம்மளுக்கு துரோகம் செய்தவர்களை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை இங்கே சிவகங்கை மண்ணிலே நடத்தி காட்டிய பெருமை நம்முடைய அசோகன் அவர்களையே சாரும். அவரை பார்த்துதான் தமிழகம் எங்கும் இருக்கின்ற மாவட்டங்கள் மிகப்பெரிய எழுச்சியை நம்முடைய கழக தொண்டர்கள் உருவாக்கினார்கள் என்பதையும் நான் இந்த நல்ல நேரத்திலே நன்றியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நான்கரை ஆண்டுகளும் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக நானும் இணை ஒருங்கிணைப்பாளராக எடப்பாடி பழனிசாமியும் அவர் முதலமைச்சர் என்ற நிலையில் இருந்தும் அவர் சொல்லிய அத்துணை செயல்களுக்கும் உடன்பட்டு சம்மதம் தெரிவித்து கழகத்தில் எந்த இடையூறும் வராமல் கழகத்தை கட்டுக்கோப்பான இயக்கமாக வழி நடத்துவதற்கு என்னால் முடிந்த அளவுக்கு உதவியை, ஏன் தொண்டர்களின் இயக்கமாக இந்த இயக்கம் இருக்கிறது, ஒரு சின்ன மாசு கூட ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக முழு ஒத்துழைப்போடு கழகத்தை வழிநடத்துவதற்கு முழு உறுதுணையாக இருந்தேன். எப்போது புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் இறப்பார் என்று எண்ணிக்கொண்டு அம்மா அவர்கள் காலமானதுக்கு பின்னால் பழனிசாமி அவருடைய சுயரூபத்தை காண்பித்தார். இந்த வெள்ளம் முடிஞ்சிச்சுல, இப்போதான் பழனிசாமி அவர் வேலையை ஆரம்பிக்கிறார். அவருக்கு கைத்தடிகள்லாம் கூப்பிட்டு ஒற்றை தலைமை வேண்டும் என்று மாவட்ட செயலர் கூட்டத்தில் பேசுங்கள் என்று சொல்றார்கள். இப்போ கழகம் பிளவு பிளவுபண்டு இருவராக இருந்த பொழுது பதினாறு கூட்டங்களை நான் தனியாக நடத்தினேன். எம்ஜிஆர் பிறந்த நாள் விழாவினை, நூற்றாண்டு பிறந்த நாள் விழாவினை அவர்கள் அரசு பலத்துடன் அந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடினார்கள். அவர்களுடைய கூட்டத்தில் தொண்டர்கள் எழுச்சியோடு கலந்து கொள்ளவில்லை. தர்ம யுத்தம் நடத்தி கொண்டிருந்த என் பக்கம் இருந்தவர்கள் தொண்டர்கள் பூரா என் பக்கம் இருந்தார்கள். மக்களும் என்னை ஆதரித்தார்கள். பதினாறாவது கூட்டமாக கோவையில் நடந்தது. கோவை மண்டலமே குலுங்குகின்ற அளவில் அந்த கூட்டம் நடைபெற்றது. அடுத்த நாளே தங்கமணியும் வேலுமியும் என்னுடைய மகள் வீட்டிற்கு வந்து உட்கார்ந்து கொண்டு அண்ணனை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அனுப்பினார்கள். என்ன விஷயம் என்று கேட்டேன். அண்ணன் அவர்களுக்கு கட்டாயம் பார்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். நானும் எங்கள் மகள் வீட்டுக்கு போனோம். இரண்டு பேரும், அண்ணா தயவுசெய்து கழகத்தை இணைத்து விடுங்கள், கழகத்தை இணையவில்லை என்றால் மிகப்பெரிய சிரமத்திற்கு நாம் உள்ளாக்கப்படும் என்று சொன்னார்கள். நானும் அதற்கு உடன்பட்டு தான் அன்றுதான் கழகத்தை இணைத்தோம். அதற்கு பிறகுதான் இந்த ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவி உருவாக்கப்பட்டது. உருவாக்கப்பட்டதோடு மாண்புமிகு அம்மா அவர்களுடைய அந்த கழகத்தினுடைய முப்பது ஆண்டு காலம் அவர்கள் இந்த இயக்கத்திற்கு தியாகம் செய்து இந்த இயக்கத்தை கட்டுக்கோப்பான இயக்கமாக இராணுவ பலத்தோடு இந்த இயக்கத்தை வளர்த்திருக்கிறார் என்று சொல்லித்தான் நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற பதவி உருவாக்கப்பட்டது. ஆக அந்த பொதுச் செயலாளர் பதவி மாண்புமிகு அம்மாவுக்கே உரியது. கழகத்தை வழிநடத்துவதற்கு ஒருங்கிணைப்பாளர், இணை உறுப்பினர் என்ற இரண்டு இரட்டை பதவிகள் உருவாக்கப்பட்டது அந்த நேரத்தில் மனப்பூர்வமாக. அப்போதுதான் பிரச்சனை கிளப்புறார் தலைமை கழகத்தில். ஒத்தை தலைமை, ஒத்தை தலைமை என்ன? பொதுச் செயலாளர் பதவி. மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு நாம் நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற பதவியை கொடுத்ததை அவர் தனக்கென பொதுச் செயலாளர் பதவி வேண்டும் என்று பல மாவட்ட கழக செயலாளர் வைத்து பேசுகிறார். அப்போதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. முடியாது என்று சொன்னோம். இது நடைமுறைக்கு உகந்தது அல்ல, சர்வாதிகார தனம் என்று நாங்கள் அனைவரும் அமைதியாக போய் தலைமை கழகத்தில் உட்கார்ந்துருவோன்ட்டு தலைமை கழகத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். தலைமை கழகத்திற்கும் இந்தியன் பேங்க்கு ஒரு கிலோமீட்டர் தூரம். நாங்கள் வேனில் போயிட்டுருக்கோம். அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு பேர் கைத்தடி, கம்பு, கட்டை, இரும்பு தடி கொண்டு எங்களை தாக்குனாங்க வண்டியை. இது என்னடா எப்பயும் இல்லாத நிகழ்வாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே இருந்த போலீஸ்காரங்களை வந்து அவங்கள விரட்டி அடித்தாங்க. பொதுக்குழு நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இங்கே உட்கார்ந்து தலைமை கழகத்தை பூட்டு போட்டு பூட்டி கொண்டு எட்டு மாவட்ட செயலாளர்கள் வெளியே சேர் போட்டு ஒரு நானூறு ரவுடிகளை உட்கார வச்சிருக்காங்க. அதற்கு முன்னாலே தலைமை கழகத்துக்கு உள்ளே போய் குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க லேடிஸில் வைத்து. இதுதான் அன்னைக்கு நடந்தது. முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கொண்டார். அன்னைக்கு நாங்கள் தீர்மானமாக நிறைவேற்றோம். அதையும் வந்து நீங்கள் தான் போய் ஒருங்கிணைப்பாளர்கள் நீங்கள் தான் போய் அதை அறிவிக்கணும்னாங்க. அந்த பாவத்தையும் நான் தான் செஞ்சு தொலைச்சேன்.
எல்லாமே கட்சியுடன் நலன் கருதி எந்த பிரச்சனையும் ஒரு சின்ன சிறுகள் சறுக்கள் இருந்தால் கூட அது கழகத்திற்கு ஊர் வந்து விடக்கூடாது என்று தான் நான் முழு ஒத்துழைப்பை கொடுத்தேன். தவிர அதில் வந்து எந்த விதமான நமக்கு இல்லை. அவர் பொறுப்பேற்றதுக்கு பின்னால் எட்டு தோல்விகளை கழகம் சந்தித்திருக்கிறது. இவ்வளவு தோல்விகளை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்திற்கு மாபெரும் இயக்கமாக எந்த கொம்பாதி கொம்பனால் வந்தாலும் அசைக்க முடியாத எதிர்கோட்டையாக இருந்த அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தை சித்தி சிக்கி சிதறுண்டு அதல பாதாளத்தில் கொண்டு தள்ளிய பெருமை எடப்பாடி பழனிசாமியை சார்.